காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாவானது கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்ற இவ்விழாவில் இசைக்கு தொண்டாற்றியவரான அம்மையாருக்கு இசைக்கலைஞர்கள் இசையஞ்சலியை புகழாஞ்சலியாக செலுத்தி வருகின்றனர். தென்னகத்து இசைத்தாய் காரைக்கால் அம்மையாரை போற்றும் வகையில் காரைக்காலில் புகழ்பெற்ற M.J.சாதிக் குழுவினரின் இன்னிசை நிகழ்ச்சியானது நடைபெற்றது. பக்தி பாடல், பழைய பாடல், புதிய பாடல், மெல்லிசை என இசை கச்சேரியை அலங்கரித்தன.
வேறென்ன செய்தி தேவனே, நான் உந்தன் பாதி. இந்த பந்தம் ராகபந்தம் உந்தன் சந்தம் தந்த சொந்தம். நாதம் என் ஜீவனே, வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூருதே. ஓ, பூவும் ஆளானதே.
மன்மதன் கோயில் தோரணமே, நாயகி திங்கள் பூமுகமே.
நாளும் இனி சங்கீதம் பாடும்
தேடுது பேசாத மோசம் மேலும் கூடுது. கால நேரம் மாறுது.
ஹே மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை பாம்பா வந்து முத்தந்தர போற. நான் ஒத்தையில தத்தளிச்சேன், வெறும் சொப்பனத்தில் மட்டும்தான் உன்னை நான் சந்திச்சேன். ஏ எப்போ வர போற மச்சான், எப்போ வர போற, பத்து மட பாய வந்து சொக்க விழ போற.
காரை M.J.சாதிக் அவர்கள் நடத்திய இன்னிசை நிகழ்ச்சியில் அரசியல் பிரமுகர்கள், ஆலய நிர்வாகிகள், தொழிலதிபர்கள், இயல் இசை நாடக மன்ற தலைவர், கலைக்காவலர்கள், இலக்கிய காவலர்கள், கலைமாமணிகள், கலைக்கோ மாமணிகள், கலைஞர்கள், ரசிகர்கள் என அம்மையார் ஆலய மணிமண்டபமானது நிரம்பி வழிந்தது. எப்போதுமே பாடல் பாடக்கூடியவர்கள் சிரித்த முகத்துடனே காணப்படுவர். ஆனால் இசைக்குழுவின் தலைவர் M.J.சாதிக் அவர்கள் ரசிகர்களின் ஆரவாரத்திற்கு எவ்வாறு இன்னிசை நிகழ்ச்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்ற கடமை உணர்வுடன் கூடிய முகத்துடனே காணப்பட்டார். ரசிகர்களின் உற்சாகம், கரை புரண்டோடிய கரகோஷத்திற்கு மத்தியில் ரசிகர்களின் ரசனைக்கு மெருகேற்ற வேண்டும் உரித்த பாடல்களை தந்து குறித்த நேரத்தில் ரசிகர் பட்டாளத்திற்கு மாபெரும் இன்னிசை விருந்தினை அளித்தார் M.J.சாதிக் அவர்கள். இசை காலத்தால் அழியாத ஒன்று. ஸ்வரம் என்பது கேட்ட உடனே மனதை ஈர்க்கும் வண்ணம் இசைக்கப்படும் அளவோடு கூடிய ஒலியாகும். அந்த ஒலியை அழகாக தந்தது காரை M.J.சாதிக் அவர்களின் ஸ்வரம் ஆர்கெஸ்ட்ரா.